இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருப்பது கடகராசிக்கான 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலனை பத்தி விரிவா பார்ப்போம். முதல்ல ஆண்டு பலன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து அந்த பலனை நம்ம நிர்ணயம் செய்யணும். அந்த வகையில வருட கிரகங்கள் அப்படின்னா குரு, சனி, ராகு, கேது இவர்கள் தான் வருட கிரகங்கள். அப்ப முதல்ல நம்ம குரு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு, உங்களுடைய கடக ராசிக்கு வருட ஆரம்பத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு கேதுவோட நிலைப்பாடு அப்படின்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடக ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பொதுநலமாக சிந்திக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் 12 ராசிகள்ல எந்த ராசியிலும் பார்த்தீங்கன்னா பகைத்தன்மை கிடையாது. 12 ராசியிலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பகை வீடே கிடையாது. அப்ப எல்லோராலும் விரும்பக்கூடிய அன்பர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். எந்த தாயும் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டா குடும்பத்துல இருக்கவங்களோட. அப்போ தாய்மை உள்ளம் கொண்ட இந்த கடகராசி அன்பர்கள், பொதுவா கடகராசி கடக லக்கணத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியாக அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள். ஏன்னா அங்கதான் பொதுநலமாக சேவை செய்ய முடியும். அப்போ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் அஷ்டம சனி விலகி மீனராசியில சனி பகவான் இப்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப உங்களுக்கு முதல்ல அஷ்டம சனி முழுமையாக விலகி உள்ளது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம், அப்பாடா அப்படின்னு.
ஏன்னா இந்த அஷ்டம சனி பல அவமானங்களை கொடுத்திருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் யாரை சார்ந்து இருக்கிறீர்களோ அவர்களாலே அவமானம் வந்திருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து வந்தார். இப்போ அது முழுமையாக உங்களை விட்டு விலகியது. அடுத்து குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியா வரார். முழுமையான யோகாதிபதி. ராசிக்கு 6 கூடியவரும் அவர்தான், பாக்யாதிபதியும் அவர்தான். மேலும் உங்களுடைய ராசிநாதனுக்கு நட்பு கிரகமா வரார். அப்ப இந்த இடத்துல குரு பகவான் நன்மை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால என்னதான் 12ஆம் வீடு மறைவு ஸ்தானமாகவே இருந்தாலும் கூட குரு பகவான் ஒரு முழுமையான சுப கிரகம். அப்போ 12ஆம் இடத்தில் இருக்க சுபத்தன்மையை தான் அவர் வெளிப்படுத்துவார். செலவுகள் அதிகரிக்கும். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அப்ப அந்த செலவு செய்யறதுக்கு காசு வேணும் இல்லையா? அப்போ குரு பகவானே பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஏதோ ஒரு வழியில பொருளாதாரத்தை கொடுப்பார். சுப செலவு அதிகரிக்குங்க. மேலும் 9ஆம் இடம் தான் நீண்ட தூர பயணத்தை குறிக்கும். 12ஆம் இடம் கடல் கடந்து போகக்கூடிய அமைப்புகள். அப்ப வெளியூர் வெளிமாநிலம் சென்று வேலை செய்து உங்களுடைய ஜீவனத்தை நடத்தக்கூடிய அமைப்புகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். வெளியூர் சென்றா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதியே வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் தான் உத்தியோகம். அப்ப உத்தியோக ஸ்தானாதிபதியாக குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்துல நிறைய பேத்துக்கு இடமாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது விரும்பத்தகுந்த இடமாற்றமாக தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு விலகிருச்சு, அவமானம் இனிமேட்டு வராது, வேலையில இனிமேல் பெரிய பிரச்சனைகள் இருக்காது, எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பாதான் இருக்கும். 12ஆம் இடம் புதிய முதலீட்டை சொல்லும். அப்ப அந்த வகையில குரு எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகத்தை விருத்தி செய்வார். ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அதாவது 12ஆம் இடத்துல இருந்து. அப்ப விரயஸ்தானத்திலிருந்து 4ஆம் இடத்தை கேந்திரஸ்தானத்தை பார்வை செய்வதால் சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்ப 12ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வையை செலுத்துவதால் வீட்டுல உள்ள நகை நட்டையாவது அடமானம் வச்சாவது, இல்லை ஏதேனும் சொத்து பத்திரத்தையாவது அடமானம் வச்சாவது ஒரு புதிய சொத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஏன்னா 4ஆம் பாவகம், குரு எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் விருத்தி ஆகுங்க. 4ஆம் பாவகம் தான் உயர்கல்வி, யூஜி டிகிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 4ஆம் பாவத்தை தான் பார்க்கணும். அப்ப அந்த வகையில படிப்புக்காக மாணவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
அப்போ ராசிக்கு அவர் 7ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இப்ப இந்த இடத்துல பெரியவங்களா இருந்தீங்கன்னா உடம்புல அவ்வப்போது கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குங்கிறத அவ்வப்போது செக் பண்ணிக்கிறது நன்மை. அப்ப குரு எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகத்தை விருத்தி செய்வார். கொலஸ்ட்ராலுக்கு உரிய காரக கிரகம் பார்த்தீங்கன்னா குரு தான். அப்ப இந்த இடத்துல 6ஆம் பாவகம் விருத்தி ஆகிறது. குரு பகவான் பிரச்சனையை ஏற்படுத்துவார், மருந்தையும் கொடுப்பார். 8ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்கு. அப்ப அந்த வகையில சில நிலைகள்ல பெரிய கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா புதிய முதலீடு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். 12ஆம் இடம் தான் முதலீட்டை குறிக்கக்கூடிய பாவகம். பிற்கால தேவைக்காக, பிற்கால அபிவிருத்திக்காக முதலீடு செய்யறோம் அப்படின்னா 12ஆம் இடம் வேலை செய்யணும். அப்ப மிகப்பெரிய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப பெரிய முதலீட்டை செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த 2026ஆம் ஆண்டு துவக்கத்தில் உள்ளது. அப்ப இந்த நிலைப்பாடு இப்படியே இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, அதாவது 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பெரிதாக கிரக பயிற்சி இல்லை, அதாவது வருட கிரகத்தின் பயிற்சிகள் இல்லை. ஆனா குரு பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் முதல் வாரத்துல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி சஞ்சரிக்க போகிறார். அப்ப உங்களோட ராசியிலே குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையில வந்து சந்திரனோடு ஜென்ம குருவாக சஞ்சரிக்க போகிறார். அப்ப ஜென்ம குரு எப்படி சார் இருக்கும்? ராசியில உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறதுனால நன்மை தீமைகள் கலப்பு பலன்களாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த ஒரு நிலையிலும் பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு அவ்வப்போது சின்ன சின்ன அவமானங்களையும் ஏற்படுத்தும். நன்மை தீமை, நன்மையும் ஏன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, உங்களது ராசிக்கு நட்பு கிரகம் மற்றும் யோகாதிபதியாக குரு பகவான் வருகிறார். அப்ப அந்த நிலையில நன்மையும் கண்டிப்பாக செய்வார். அப்ப 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் 6ஆம் பாவக அதிபதியே கடக ராசியில, அதாவது ராசியில சஞ்சரிக்கிறதுனால முதல்ல வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த பாவகாதிபதியே ராசியில சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்தால் பதவி உயர்வு உண்டு. ஏன்னா பாக்கியாதிபதியே ராசியில சஞ்சரிக்கிறார். அதனால பதவி உயர்வு கிடைக்காம ரொம்ப வருஷம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியில கண்டிப்பாக பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு.
ராசியிலே சஞ்சரித்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சனியும் ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்வார். அந்த இடத்துல தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த 2026 உங்களுக்கு அமையப் போகிறது. அடுத்த நிலையாக ராகு கேதுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா எட்டாம் பாவகத்துல வந்து ராகு பகவான் ஒரு அவமானத்தை கண்டிப்பா ஏற்படுத்துவார். இந்த இடத்துல ஒரு சின்ன அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, கடகராசி என்பர்கள் இந்த இடத்துல ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல தயவு செய்து ஈடுபடாதீர்கள். ஷேர் மார்க்கெட் அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி பெரிய முதலீடு செய்யாதீர்கள். உங்களுடைய உழைப்பு உங்களது தொழில் மூலமாக செய்யக்கூடிய முதலீடுகளை செய்யலாம். ஆனா அதிர்ஷ்டத்தை நம்பி தயவு செய்து முதலீட்டை செய்யாதீர்கள். எட்டாம் பாவகம் தான் அவமானம். எட்டாம் பாவகம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அந்த இடத்துல ஒரு பாவகிரகம் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது தேவையில்லாத விரயங்களையும் தேவையில்லாத அவமானங்களையும் இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். அப்ப அந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும். இரண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கும் போது சில சமயங்கள்ல உங்களுடைய சொல்லுக்கு குடும்பத்துல யாரும் பெரிதாக மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். உங்களது பேச்சை குறைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த 2026. எப்பவுமே ரெண்டாம் இடத்துக்கு கேது வந்துட்டாலே, கோச்சாரத்துல கேது வந்துட்டாலே நம்மளுடைய பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். பக்தி மார்க்கத்து மீது அதிக ஈடுபாடை செலுத்துங்கள். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது தொடர்ச்சியாக விநாயகர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்யுங்கள். இரண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் இப்ப கோச்சாரத்துல ராகு கேதுக்கள் பயணிக்கும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த 2026ஆம் ஆண்டு கடகராசி என்பர்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா, ராசியிலே குரு பகவான் வர்றதுனால பாலாம்பிகை வழிபாடு தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். ஒரு சிலருக்கு மட்டும் பாலாம்பிகை அந்த கடவுள் யாருன்னு தெரியாது. அதுக்கு நான் டிஸ்பிளேல தரேன். நீங்க வீட்டில் ஒரு படம் வைத்து விளக்கு வைத்து கூட வழிபடலாம், தவறில்லை. அப்போ இந்த கடகராசி 2026ல ஒரு சில தீமைகள் இருந்தாலும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.